அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று பார்த்தீங்கன்னா கால பைரவாஷ்டமி. இந்த நாளன்று உங்களுடைய பிரச்சனைகளும் உங்களுடைய கண்திருஷ்டி பிரச்சனைகளும் பண பிரச்சனைகளும் அனைத்துமே தீர்வு வேண்டும் அப்படின்னா எட்டு மிளகு இருந்தால் போதும், எல்லா பிரச்சனையும் வந்து உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரும். நீங்கள் வந்து பைரவரை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிவிட்டு எட்டு மிளகை கையில் வச்சுக்கோங்க. வைத்துட்டு ஓம் கால பைரவரே நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து எட்டு முறை சொல்லுங்கள், போதும். சொல்லிவிட்டு நீங்கள் நல்லா ஒரு ஐந்து நிமிடம் மனமுருக வந்து உங்களுடைய பிரச்சனைலாம் சொல்லி உங்கள் உள்ளங்கைக்குள்ளே எட்டு மிளகை வச்சு நீங்கள் சொன்னால் போதும். சொல்லிவிட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த மிளகை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ரெண்டு ரெண்டு மிளகாய் எடுத்துக்கோங்க. ரெண்டு மிளகு வந்து நீங்கள் வீட்டில் வந்து நமக்கு நாலு மூலை இருக்கும் பார்த்தீங்களா? அதாவது நம்ம வீட்டில் வந்து கிழக்கு பார்க்க கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு மூலை நமக்கு கார்னர் இருக்கும். அதாவது வடகிழக்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு, இந்த மாதிரி நமக்கு நாலு மூலை இருக்கும் நம்ம வீட்டு வெளியில். ஸோ நீங்கள் வந்து மொட்டை மாடியில் நின்று கூட தூக்கி போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு முன்னாடியே நின்று நீங்கள் ஓரமாக தூக்கி போடுங்க. உங்கள் தலையை சுற்றி தூக்கி போடணும். மூன்று முறை வலது பக்கமும் மூன்று முறை இடது பக்கமும் சுற்றி நீங்கள் தூக்கி போடணும். இல்லை எனக்கு நாலு மூலையில் போட முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு மூலையில் உங்களுடைய நம்ம வீட்டு பக்கத்தில் முச்சந்தி இடம் சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஓரம் நமக்கு இருக்கும் இல்லையா, அந்த ஓரத்தில் தெரு ஓரத்தில் நீங்கள் வந்து இந்த எட்டு மிளகையும் தூக்கி போட்டுருங்க. உங்கள் தலையை சுற்றி தூக்கி போடுங்க. உங்கள் கிட்டே இருக்கிற எல்லா பிரச்சனையுமே தீர்ந்துடும். நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இது செய்து பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நாள் வந்து ரொம்ப விசேஷமான நாள். இதற்கு வந்து நீங்கள் kalabairavar கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டிலே இருந்தபடி நீங்கள் பைரவரை வணங்கிட்டு ஒரு ஐந்து நிமிடம் அவரை வந்து மனமுருக பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் சாயங்காலம் வீட்டில் விளக்கேற்றுவீங்க இல்லையா, மாலை நேரம் ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் அவரை மனசில் பிரார்த்தனை பண்ணாலே உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். இல்லை நான் வழிபாடு செய்யலை, நான் மறந்துட்டேன் அப்படி இருப்பவர்கள் வந்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு பேப்பர்லேயோ மடித்து வச்சுக்கோங்க. மடித்து வச்சுட்டு உங்களுடைய பிரார்த்தனை என்னன்னு சொல்லுங்கள். சொல்லிவிட்டு சிவன் பெருமானையும் மற்றும் காலபைரவரையும் சொர்ண ஆகர்ஷண பைரவர், சொர்ண ஆகர்ஷண பைரவர் வந்து நமக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடியவர். அவரே நம்ம வந்து வேண்டிக்கும் போது நமக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். வேண்டிட்டு அந்த கல்லுப்பை எடுத்து அந்த பேப்பரில் வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து தூங்குற இடத்துல கூட வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பூச்சேரியில் கூட வச்சிடலாம். இது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். கல்லுப்பு பரிகாரம் வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. வச்சுட்டு மறுநாள் காலையில் நீங்கள் எழுந்து அந்த கல்லுப்பை எடுத்து தண்ணீரில் கரைச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி செய்து பாருங்கள். உங்களுடைய பிரார்த்தனை அப்படியே நிறைவேறும். உங்கள் எல்லாமே கை உள்ளாங்கைக்குள்ளே கையில் வச்சு தான் நம்ம பிரார்த்தனை பண்ணணும். உள்ளாங்கைக்குள்ளே வலது கையில் உள்ளாங்கைக்குள்ளே நம்ம வச்சுக்கிடணும். வச்சு பிரார்த்தனை பண்ணும்போது நமக்கு அது வந்து நிறைவேறும். நம்மளுடைய மைண்டும் பாசிட்டிவிட்டியோட அதிகமாக இருக்கும்.
இந்த நாளன்று தெருவோர நாய்க்கு வந்து நம்ம ஏதேனும் ஒரு உணவோ அல்லது பிஸ்கட்டோ கொடுப்பது ரொம்ப நல்லது. கட்டாயமாக செய்து பாருங்கள். நம்ம வழிபாடுங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இல்லை வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா கூட கல் வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மிளகு வச்சு உங்களை சுற்றி போட்டுக்கோங்க, உங்களுக்கு எல்லாமே சரியாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.